எல்லோருக்கும் வணக்கம். ஒரு முறை ஒரு வெளிப்புற படப்பிடிப்பு, அந்த படப்பிடிப்புக்கு படப்பிடிப்பு குழு போய்விட்டது. அதுவும் இங்கே கிடையாது, ஃபாரினுக்கு போயிட்டாங்க. ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் பதிவு செய்து விடுவார்கள். அந்த பாடலினுடைய அந்த தட்டு, அந்த பிளேபேக் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை கொண்டு வந்து வைத்து விடுவார்கள். அந்த பாட்டு அங்கேருந்து ஒலித்து கொண்டே இருக்கும். வரி வரிகளாக வரி வரிகளாக போடுவார்கள். அந்த வரிகளுக்கு தகுந்த நடன அமைப்போ இல்லாட்டி போனால் அந்த நடிப்போ, அது எப்படி இயக்குனர் சொல்லி கொடுக்குறாரோ அதை போல் நடித்து தர வேண்டும். இது பாடல் படம் பிடிப்பதற்கான ஒரு முறை. முதலிலே சூழ்நிலை, சூழ்நிலைக்கான பாடல், பாடல் பதிவு செய்த பிறகு பதிவு செய்யப்பட்ட பாடலை கொண்டு போய் எந்த இடத்துல போடணுமோ, அது இன்டோராக இருந்தாலும் அவுட்டோராக இருந்தாலும் அங்கே கொண்டு போய் பிளேபேக் பண்ணி அந்த பாட்டு வந்து எந்த அடையில 2 முறை பாட வேண்டியிருக்கும், 3 முறை பாட வேண்டியிருக்கும், நடுவில் பாஸ் இருக்கும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கேப் விட்டு அவங்க உதட்டை அசைத்தால் தான், பாடுவது போல் நடித்தால் தான் அது சிங்காகும். பின்னாடி திரையில் பார்க்கும் பொழுது அந்த பாடலை அந்த நடிகர் பாடுகிறார் என்பது போல தோன்றும். இது ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், சிவாஜி கணேசன் வெளிப்புற படப்பிடிக்கு போகும்போது அப்போ பாடல் மாறி வந்துருச்சு. எந்த பாடல் வரணுமோ அந்த பாடலுக்கு பதிலாக வேற ஒரு பெட்டியை கொண்டு வந்துட்டாங்க. அந்த பாடல் வேற ஒரு பாடல், அது ஏற்கனவே எடுக்கப்பட்டு விட்டது. அந்த பாடல் எந்த பாடல் நாளைக்கு படப்பிடிப்புக்கு வரணுமோ அந்த பாடல் வரல. போய் வாங்கிட்டு வந்துடலாம்னா இவங்க சிங்கப்பூர் போயிட்டாங்க அவன்தான் மனிதன் படத்துக்கு. இப்போ உடனடியாக செய்ய முடியாது. இப்போ என்ன பண்ணுறது, இவ்வளோ தூரம் வந்துட்டு அந்த ஷெட்யூல் கேன்சல் பண்ணிட்டா நிறைய நஷ்டமாகும். அப்புறம் வேற எங்கே போய் எடுக்கிறது? இப்போ அந்த பாடல் வரவழைக்கணும்னா இவங்க அந்த ஃப்ளைட்டில் சொல்லி அதை வரவழைக்கணும். வரவழைச்சா இன்னும் டைம் ஆகும், செலவாகும். இப்போது என்ன சூழ்நிலை என்றால் போட்டு மண்டையை போட்டு குழப்பிக்கிறாங்க. அப்போது இந்த செய்தி சிவாஜி கணேசனுக்கு போகிறது. சிவாஜி கணேசனுக்கு போனவனே அவர் சொல்கிறாரு, எந்த பாட்டு அது? நடந்த நிகழ்ச்சியெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிடுச்சு. சரி, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப உடனே பாட்டை சொல்கிறாங்க. உடனே உடனே கவலைப்படாதீங்க, அந்த பாட்டை வந்து நான் நாளைக்கு நடித்து கொடுத்துட்றேன். எப்படிங்க அது எத்தனை தரம் வரும், எவ்வளவு வேகமாக அந்த பாட்டு போவோம், அதுக்கு லிப்ஸ் வந்து சிங்க் ஆகணும் இல்லையா, உதட்டு அசைவு, அதுவும் நீங்கள் க்ளோஸ்அப்பில் வேற பாடுவீங்க, அப்புறம் வரி ஒரு மாதிரியாகவும் வாய் அசைவு ஒரு மாதிரியாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்தவனா ரொம்ப கஷ்டமாக போயிடுமே அப்படின்னு சொல்லும்போது சிவாஜி கணேசன் சொன்னார், அதை பற்றி கவலைப்படாதீங்க, அந்த பாட்டு ரெக்கார்டிங் போது நான் நிறைய தரம் கேட்டிருக்கிறேன், அந்த பாட்டு எப்படி வரும். இவர் நாடகத்தில் பாடினவர் தானே, இவங்க குரல் வந்து நம்ம உபயோகப்படுத்திக்கிறது கிடையாது. ஏன்னா ஒருத்தவர் சொல்லுவார், அந்த ப்ரொஃபஷனல் சிங்கிங்கிறது அந்த பாடகர் வந்து பாட்டுக்குன்னே உருவான பாடகரை வைத்து ஒரு பாடல் பாடுவதற்கும் நாமாவே நமக்கு தெரிகிறது என்பதற்காக ஒரு பாடல் பாடுவதற்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. கண்ணதாசன் ஒரு முறை MS Viswanathan இடத்துல போய் கேட்டிருக்கிறார், எனக்கு பாடணுன்ட்டு ஆசை இருக்கு, எனக்கு ஏதாவது ஒரு பாட்டு தா, நீ தந்தே ஆகணும், நான் அந்த பாட்டை நான் பாடுறேன்னு சொல்லும் பொழுது மிகச்சிறந்த நண்பராக இருந்தாலும் கண்ணதாசனுக்கு, அண்ணன் இப்படியெல்லாம் நீங்கள் விஷப்பரீட்சை செய்யாதீங்க, நம்ம நீங்கள் நல்ல கவிதை எழுதுறீங்க, உங்கள் மரியாதையை நீங்கள் பாடி கெடுத்துக்காதீங்கன்னுட்டு சொல்லியிருக்கிறார். இதை MS Viswanathan பதிவு செய்திருக்கிறார். அதனால் சிவாஜி கணேசனுக்கு வந்து அந்த நாலேஜ் தான் இங்கே உபயோகப்படுத்துமே தவிர அவருடைய குரலையே பாட்டு எடுக்க முடியாது இல்லையா? ஆனால் சிவாஜி சொல்கிறார், எனக்கு அந்த பாட்டு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் அதை பாடி நடித்து கொடுத்துட்றேன், பின்னாடி நீங்கள் அந்த பிளேபேக்கோட இணைச்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு நம்பிக்கை கொடுத்ததின் பேரில் அந்த பாட்டை நல்லா ஞாபகப்படுத்தி அது எந்த அளவுக்கு பாடப்பட்டது, எந்த ஸ்பீடில் பாடப்பட்டது, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அது இழுத்து பாடினாலும் கஷ்டம், வேகமாக பாடினாலும் கஷ்டம். அதை பாடி கொடுத்தாரும்பாங்க. ஆனால் இப்படி ஒரு பாட்டை கிரகித்து உடனடியாக நடித்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் படைத்த அந்த சிவாஜி கணேசனே ஒரு பாட்டை கேட்டுட்டு, எப்பா இது உடனே நாளைக்கு என்ன இது ஷூட்டிங் வச்சிருக்கிறீங்களா? அவருடைய படம் தான் இது, சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் படம் தான். ஏ ஆமாண்ணே, அந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். உடனே அவர் சொன்னார், இப்போ உடனடியாக இந்த பாட்டை என்னால் நீங்கள் வந்து நடித்து கொடுக்க முடியாது, நீங்கள் வந்து இந்த பாட்டுக்கான அந்த ஷெட்யூலை வந்து மாற்றுறீங்க, ஒரு வாரம் போகட்டேன்ட்டாராம். ஒரு வாரங்கிறது 10 நாள் ஆயிடுச்சான். அதை வந்து TM சௌந்தரராஜனே சொல்கிறாரு. எல்லோரும் அதை பதிவு செய்திருக்கிறார்கள்.
வித்வான்கள், தமிழ்நாட்டு வித்வான்கள் வெஸ்டர்ன் ஸ்டைலில் பாடுறதுன்னா ரொம்ப கஷ்டம். அந்த சாரீரத்தில் எப்படி இருக்கணும்னு வெஸ்டர்ன் மியூசிக் வாசிக்கும்போது எவ்வளவு அடக்கமாக வாசிப்பாங்களோ அப்படி எல்லாம் வாசிக்கணும். அந்த சாரீரத்தினுடைய ஒரு தன்மையை, அழகை வெளியே எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னார் நடிப்பதற்கு. TMS அழகாக பாடி வச்சிட்டார். MSV அவர்கள் நல்லபடியாக மியூசிக் போட்டு கொடுத்துட்டார். இவங்களையெல்லாம் நான் தோற்கடிக்க வேண்டும், அதற்காக ஒரு வாரம் டைம் வேண்டும் என்று கேட்டார். ஒரு இமயமலை. சிவாஜி அவர்கள் சாதாரண நடிகர் அல்ல. அவருக்கெல்லாம் நாங்கள்லாம் பாடணும்னா கொடுத்து வைக்கணும். என்ன உணர்ச்சி மிக்கவர். நான் எந்த உணர்வோடு பாடுவேனோ அந்த உணர்ச்சியை முகத்திலே தெளிவாக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து விடுவார். அப்பேற்பட்ட ஒரு கலைஞருக்கு பாடிய இந்த பாடல் நீங்கள்லாம் மனமகிழ்ந்து கேட்பீர்கள்.
அந்த படம் தான் சாந்தி என்கிற ஒரு படம். அது சிவாஜி கணேசன் வந்து அவருடைய சொந்த தயாரிப்பில் எடுத்த படம். அதில் ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரொம்ப சாஃப்டாக அந்த அந்த கணீர்னு பாடக்கூடிய சௌந்தரராஜன் வந்து இந்த குரலை எப்படி பாடியிருக்கிறார் என்று நாம் எல்லாம் வியக்கும் வண்ணம் அந்த பாட்டினுடைய அமைப்பு இருக்கும். கண்ணதாசன் சும்மா சொல்லக்கூடாது, இந்த பாட்டு வந்து அது வெஸ்டர்ன் ஸ்டைலில் இருந்தாலும் அந்த அந்த டியூனுக்கு அவ்வளோ அழகாக எழுதியிருப்பார். இந்த பல்லவி எப்படி தெரியுமா ஆரம்பிக்கும்?
யார் அந்த நிலவு ஏன் இந்த கனவு? யாரோ சொல்ல யாரோ என்று யாரோ வந்த உறவு. காலம் செய்த கோலம் இங்கு நான் வந்த வரவு.
யார் அந்த நிலவு, ஏன் இந்த கனவு, யாரோ சொல்ல யாரோ என்று யாரோ, எத்தனை யாரோ வருது பாருங்க. யாரோ சொல்ல யாரோ என்று யாரோ வந்த உறவு, காலம் செய்த கோலம் இங்கு நான் வந்த வரவு. சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா அந்த ரிதத்துக்கு எப்படி கொண்டு போய் வார்த்தையை செட் பண்றாரு பாருங்க கண்ணதாசன். அது கதை அமைப்புக்கும் பொருந்தி வருது. அது கதை அமைப்புக்கும், ஏன்னா இறந்து போன கணவனுக்கு பதிலாக ஒரு ஆளை ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரியான ஒரு வித்தியாசமான கதை அது. அந்த கதையில தான் இந்த வரியை எடுத்து ரொம்ப அற்புதமா இணைக்கிறார். யாரோ சொல்ல யாரோ என்று யாரோ வந்த உறவு, யாரோ வந்த உறவு, காலம் செய்த கோலம் இங்கு நான் வந்த வரவு. நான் வந்து மாட்டிக்கிட்டேங்கிறார். அந்த உறவு வரவு என்கிற வார்த்தையை அந்த வெஸ்டர்ன் ஸ்டைல்ல அவர் அழகா அந்த சந்தத்துல நிறுத்துறார். அதனுடைய ரெண்டாவது பாருங்க, இந்த கிட்டாரினுடைய பீட்டு அது அவ்வளவு ஸ்ட்ரோக்ஸ் அவ்வளவு அழகா இருக்கும். என்ன மாதிரி பாடுறாங்க தெரியும்.
மஞ்சளும் மாறியதே ஒரு சோதனை. மஞ்சம் நெஞ்சம் வாடுவதே பெரும் வேதனை. மாலையும் மஞ்சளும் மாறியதே ஒரு சோதனை. மஞ்சம் நெஞ்சம் வாடுவதே பெருவேதனை. தெய்வமே யாரிடம் யாரை நீ தந்தாயோ, உன் கோயில் தீபம் மாறியது நீ அறிவாயோ. கோயில் தீபம் மாறியதை நீ அறியாயோ.
அந்த வார்த்தை அமைப்பு பாருங்க. மாலையும் மஞ்சளும் மாறியதே ஒரு சோதனை, மஞ்சம் நெஞ்சம் வாடுவதே பெரும் வேதனை, தெய்வமே யாரிடம் யாரை நீ தந்தாயோ. இந்த தந்தாயோ என்கிறது இந்த ஈ வச்சு அப்படி இழுப்பார். இந்த மெய்யெழுத்தை எவ்வளவு தூரம் அசை சொல்ல வைத்து இழுக்க வேண்டுமோ இழுப்பார்.
தந்தாயோ அப்படின்னுட்டு இழுப்பார். உன் கோயில் தீபம் மாறியதை நீ அறியாயோ. பாருங்க, ஆள் மாறாட்டம் நடந்துருச்சு. தெய்வத்துக்கிட்ட போய் கேட்கிறார், இந்த பாரு உன் விளக்கே மாத்திட்டு போயிட்டான், அதை கூட தெரியலையா? உவமைகளை பாருங்க. தெய்வத்துக்கிட்ட போகிறார், தெய்வமே யாரிடம் யாரை நீ தந்தாயோ, உன் கோயில் தீபம் மாறியதை நீ அறியாயோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை இணைப்பு, அந்த பல்லவியோட இணைக்கணும். அப்போ ஒரு சின்ன ஹம்மிங் போன்னுட்டு ஒரு ஹம்மிங் கொடுப்பார். என்ன அழகு பாருங்க. அடுத்தது ஒரு பெரிய தத்துவத்தை எடுத்து கொட்டுறார். ஆடிய நாடகம் முடியவில்லை ஒரு நாளிலே, அங்கும் இங்கும் சாந்தி இல்லை சிலர் வாழ்விலே. அங்கும் இங்கும் சாந்தி இல்லை சிலர் வாழ்விலே. அண்டர்லைன் போட்டு அதை எடுத்து எங்கேயாவது எடுத்து ஒட்டி வைக்கணும். என்ன வரி பாருங்க. அங்கும் இங்கும் சாந்தி இல்லை, எங்க போனாலும் நிம்மதி கிடையாது. தெய்வமே யாருடன் மேடையில் நீ நின்றாயோ, ஆள் மாதிரி வந்து நிக்கிறிய, யாரை யாராய் நேரிலில் நீ கண்டாயோ, நீ ஆள் உனக்கே புரியலையா? எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளுகின்ற தெய்வமே உனக்கே இந்த குழப்பம் புரியலையா என்கிற மாதிரியான பாட்டு. அத என்ன அழகான வரி பாருங்க. இது இது இந்த இதெல்லாம் நடிக்கணும். இது ஒரு வாரம் ஆயிடுச்சு, அவருக்கு எப்படி நடிக்கிறதுனே தெரியல. அப்ப சிவாஜி கணேசன் ஒரு வார்த்தையை சொன்னாராம், ஐயா ரொம்ப அற்புதமா இந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ணியாச்சு, சவுந்தரராஜன் தன்னுடைய பெஸ்ட் வாய்ஸ்ல இந்த பாட்டை கொடுத்துட்டார், கண்ணதாசனுடைய லிரிக்ஸ் அதை விட அற்புதம், MS Viswanathan ரொம்ப டாப் மோஸ்ட், அந்த மியூசிக் வந்து இன்னும் என் மனசுல ரீங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்கு. இப்ப இவங்க எல்லாம் பாடி நான் சரியா நடிகாட்டி போனா இவ்வளவு பேர் கஷ்டப்பட்டது வீணா போயிடும் இல்லையா? அதனால இவர்களையெல்லாம் நாம் ஜெயிக்கும் வண்ணம் நான் நடிக்க வேண்டும். ஒன்று, குறைந்தபட்சம் இந்த 3 பேருடைய உழைப்புக்கும் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும் இல்லையா? நீங்கள் அந்த பாட்டினுடைய அமைப்பை பார்த்தீங்கன்னா அவர் நடந்து வர்ற ஒரே நடையிலேயே அந்த பாட்டுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் கொடுப்பார். பெரிய கொரியோகிராஃப் கிடையாது, பெரிய வித்தியாசமான அரங்குகள் கிடையாது, ஆடை வெவ்வேறு விதமான ஆடை. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 செகண்ட் 15 செகண்டுக்கு 3 ஆடைகள் மாத்துறாங்க இல்லையா? அந்த மாதிரி கிடையாது, கிராஃபிக்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. அங்கேருந்து நடந்து வர்றாரு பாருங்க. நடந்து வருகின்ற பொழுதே அந்த சோர்வு, அந்த மனதிலே இருக்கக்கூடிய ஏக்கம், தாக்கம் எல்லாம் கலந்த ஒரு எக்ஸ்பிரஷனை ஒரு முகத்திலேயே காமிச்சிட்டு, இவர் நடிக்கிறாரா இவர் கையில இருக்கிற சிகரெட் நடிக்குதான்னு தெரியாத அளவுக்கு இந்த பாட்டை வெற்றிகரமாக மாற்றி கொடுத்ததற்கு இத்தனை கலைஞர்களும் காரணம்.